சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு பிள்ளையே, ஓம் சாய்ராம் என்று சொல்லி இந்த பதிவை நீ கேள் தங்கமே. பிறகு பார், உன்னுடைய வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. நீ கண்ணீர் வடிப்பது எனக்கு புரிகின்றது. அப்பா சாய், எனக்கு எல்லா பக்கங்களில் இருந்தும் பிரச்சனைகள் வந்தால் நான் என்ன செய்வேன் என்று கேட்கின்றாயா? எல்லாவற்றையும் தவிர்த்துவிட்டு ஒதுங்கிக் கொள்ள நினைத்தால் பிரச்சனைகள் தீராது. விட்டு வைத்த வினைகள் மீண்டும் வந்து சேரும். ஆகையால் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நீ சோர்ந்து விடாமல் இருப்பதற்கு உன்னால் முடிந்தவரை என்னுடைய நாமத்தை கூறு. பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். துன்பங்கள் வருவதே உன் கர்மவினை போக்குவதற்கு தான். கவலைப்படாதே, நான் இருந்து கடந்து வர செய்கின்றேன். நம்பிக்கையோடு இரு. என்னுடைய வார்த்தையை நம்பு. உன்னுடைய வாழ்க்கையில் எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்தில் இருந்து உன்னால் மேலே வர முடியும். இங்கு எதுவும் கால தாமதம் ஆகிவிடவில்லை. உன் மனம் உனக்கு அவநம்பிக்கையை தந்து பயமுறுத்தும். மேலும் மேலும் உன்னோடு துணையாக இருக்கும் பொழுது உன்னால் உன் வாழ்க்கையை மாற்ற முடியும். நேர்மறை எண்ணங்களை கைவிடாது தொடர்ந்து முயற்சி செய்வாய். ஒவ்வொரு நாளிலும் உனக்கு சிறிது சிறிதாக முன்னேற்றம் சேர்ந்து கொண்டே இருக்கும். உன் மனதிற்குள் நீ நிறைய சிந்தித்து சிந்தித்து மனம் குழம்பி போய் உள்ளாய். தங்கம், அப்படி இருக்காதே. எல்லோருக்கும் நன்மையே நினைக்கும் உனக்கு ஒரு நன்மையும் நடக்கவில்லையே என்று எண்ணாதே. என்னை வணங்காதவர்கள் நன்றாக இருப்பதாக தோன்றுவது வெறும் மாயையே. அவர்கள் வினையை சேர்க்கின்றார்கள், நீ வினையை தீர்க்கின்றாய். உன்னுடைய ஆத்மா நிரந்தர சந்தோஷத்தை நோக்கி நகர்கின்றது. வருங்காலத்தில் எதுவும் உன்னை காயப்படுத்தாது. என்னை வணங்கும் உனக்கு இப்போது இருக்கும் எந்த பிரச்சனையும் வருங்காலத்தில் வரவே வராது. நீ சீரும் சிறப்புமாக பெயரும் புகழுமாக இந்த பூமியில் சிறப்பாக வாழ்வாய். உன் பொறுமையை சோதிக்க பல நிகழ்வுகள் நடக்கும். பொறுமையை இழந்து விடாதே. இப்போது உனக்கு எதிராக நடக்கும் அனைத்தும் தலைகீழாக மாறி உனக்கு நன்மை செய்யும். நான் இருக்கின்றேன், அச்சம் கொள்ளாதே. ஒரு பயணத்தால் உன் வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றம் வர இருக்கின்றது. உன் வாழ்க்கை அந்த பயணம்தான் மாற்றப் போகின்றது. கொஞ்சம் பொறுமையாக இரு. நடப்பதை அமைதியாக இருந்து வேடிக்கை பார்.
பிறகு பார், உன்னுடைய வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. செல்வம் உன்னிடம் சேரும், வெற்றி உன்னை தேடி வரும். என் நாமம் ஒன்றே உனக்கு துணை. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.